நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயம் உலக பிரசித்தி பெற்றதாகும். கீழ்த்திசை நாடுகளின் லூர்து நகர் என்றும் பசலிக்கா அந்தஸ்து பெற்றதுமான வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்திற்கு நாள்தோறும் உலகின் பல்வேறு பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். குறிப்பாக ஆண்டுதோறும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி வரை பத்து நாட்கள் ஆண்டு திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா நாட்களில் சுமார் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணிக்கு வருகை தருகின்றனர். நடப்பாண்டுக்கான பேராலய ஆண்டு திருவிழா வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. விழா நாட்கள் நடைபெறும் பத்து நாட்களும் தமிழ், ஆங்கிலம், இந்தி, மலையாளம், மராத்தி, கொங்கணி உள்ளிட்ட மொழிகளில் சிறப்பு திருப்பலி நடைபெறுகிறது. செப்டம்பர் ஐந்தாம் தேதி புனித சிலுவை பாதையும், ஏழாம் தேதி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர் பவனியும், எட்டாம் தேதி மாதா பிறந்த நாளும் கொண்டாடப்பட்டு அன்று மாலை கொடியிறக்கம் செய்யப்பட உள்ளது. வேளாங்கண்ணி பேராலய ஆண்டு திருவிழாவை ஒட்டி வேளாங்கண்ணி பேராலயம் முழுவதும் வர்ணம் பூசும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கான சாரம் அமைத்து தொழிலாளர்கள் தீவிரமாக வர்ணம் பூசி வருகின்றனர். மேலும் பேராலயத்தை சுற்றிலும் மின் அலங்கார பணிகளும் நடைபெற்று வருகிறது. மேலும் வரக்கூடிய லட்சக்கணக்கான யாத்ரீகர்களுக்கு தேவையான கழிவறை, குளியலறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை பேராலய அதிபர் இருதயராஜ், பங்குத்தந்தை அற்புதராஜ், பொருளாளர் உலகநாதன் ஆகியோர் மேற்பார்வையில் செய்யப்பட்டு வருகிறது.